சாணக்கிய நீதி: வீட்டில் இந்த அறிகுறிகள் இருக்கா? அப்போ பண கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். பொதுவாகவே எல்லோருடைய வாழ்க்கையுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்பம் துன்பம் அப்படின்றது ஒரு காயினுடைய ரெண்டு பக்கங்கள் மாதிரி. வாழ்க்கை முழுவதுமே இன்பத்தை மட்டும் அனுபவிக்கிறவங்களும் கிடையாது, அதே மாதிரி துன்பத்தை மட்டும் அனுபவிச்சவங்களும் இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஒருத்தவங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கான பலன்களும் கொடுக்கப்படுறதா சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு காலத்துல மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுனால குறிப்பிட்ட காலத்துக்கு துன்பத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்றது தான் இயற்கையுடைய விதி. சாணக்கிய நீதி அடிப்படையில் நமக்கு பண கஷ்டம் வரப்போறத சில நிகழ்வுகளை வச்சு கணிக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாடும் துளசி. இந்து சாஸ்திரத்து அடிப்படையில் துளசி செடி ரொம்ப புனிதம் வாய்ந்ததாக இருக்கு. இது வீட்டில் லக்ஷ்மியுடைய வடிவமா இருக்கு. சாணக்கிய நீதி அடிப்படையில செல்வத்தை வழங்கக்கூடிய துளசி செடி வாடுறது பாரிய நிதி இழப்பு, பணப்பிரச்சனை வரப்போறதான அறிகுறி. தினசரி சண்டை. சாணக்கியருடைய கூற்றுப்படி வீட்டில் எப்பவுமே சண்டை சச்சரவுகள் இருந்துட்டே இருந்தால் லட்சுமி தேவியுடைய கோபத்துக்கு ஆளாவாங்க. இதனால வாழ்க்கையில நிறைய நிதி பிரச்சனைகள் ஏற்படும். கண்ணாடி உடைதல். சாஸ்திரங்கள் அடிப்படையில கண்ணாடி பொருட்கள் மங்களகரமானதா இருக்கு. வீட்டுல கண்ணாடி உடையிறது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும், பண கஷ்டம் வரப்போறதுடைய அறிகுறியாகவும் இதை எடுத்துக்கலாம். பூஜை இல்லாத வீடு. சாணக்கியர் கூற்றுப்படி வீட்டுல தவறாம பூஜை பண்றது முக்கியம். அதன் மூலமா வீட்டுக்கு லட்சுமி தேவி வருவாங்கன்னு நம்பப்படுது. பூஜை அறை வந்து தூசி படிஞ்சு காணப்படுறது, கெட்ட நேரம் ஆரம்பமாகிறது குறிக்கும். இதனால பாரிய நிதி இழப்பு வரும். பெரியோரை அவமதிப்பது. சாணக்கிய நீதியுடைய அடிப்படையில பெரியவங்களை மதிக்காத வீட்டுல லட்சுமி தேவி இருக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ள மகிழ்ச்சியும் வராது. பெரியவங்களை மதிச்சு நடக்காத வீட்டுல செல்வம் இருக்காது. இதனால பாரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.